அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று தொன்னூற்று ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ீம் தாகீசண்ட பச்சி சுவாமி தீர்த்தங்கர தீங்கபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சி சுவாமி தீர்த்தங்கர தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு மாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ பகுஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு மாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ பகுஸ்வீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதோதலீ பகு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதேத்ய பூத கால ஸ்ரீ பகு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர போத கால ஸ்ரீ பகுஸ்வாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதோதலீ பகுஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி ஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவதூத கால ஸ்ரீபகுஸ்வாமி தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமோ நமக